நிகழ்வுகளை சிறப்பாக நடத்துவதற்கு ஆண்டவர் நல்ல கால சூழ்நிலை தந்தார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்வுகளை நடத்த வேண்டும் என்று சொல்லி நல்ல உத்வேகத்தை கொடுத்த நம்முடைய சேகர தந்தை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு கூட இணைந்து உற்சாகப்படுத்திய நம்முடைய சபை ஊழியர்களுக்கும், அது மாத்திரமல்ல இந்த நிகழ்வுகளை பொறுப்படுத்தி நடத்தின அன்பு தம்பி லிவின் அவர்களுக்கும், சிறப்பான பாடலை பாடிய அன்பு சகோதரர்களுக்கும், கீபோர்டு அப்ளை பண்ண அன்பு சகோதரர்களுக்கும், விசேஷமாக இந்த நிகழ்வுகளை எங்கிருந்தும் பார்க்கலாம் என்று சொல்லி நேரலை மூலமாக ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிற அருமை அண்ணன் ஆனந்த my Jesus TV உரிமையாளர் அவர்களுக்கும், விசேஷமாக இந்த நிகழ்வுகளிலே சிறப்பான தங்களுடைய பங்களிப்பை கொடுத்த அடைக்கலப்பட்டினம் சேகரத்துடைய எல்லா திருச்சபை மக்களுக்கும் ஆண்டுடைய நாமத்தினாலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்வுகளிலே சிறப்பான பங்களிப்பு கொடுத்தவர்களுக்கும், இந்த நிகழ்வுகளை கண்டுகளிக்க அவர்களை காலை நேரத்திலே சேகர அளவிலான உபவாச கூடைகளை கலந்து கொண்டவர்கள் மற்றும் இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டிருக்கிற உங்கள் யாவரும் உங்களுடைய திருச்சபையின் சார்பாக மனதார வாழ்த்தி வரவேற்பதிலே உங்களுக்கு நன்றி செலுத்துவதிலே கடமைப்பட்டிருக்கிறேன்.